MLA ஆயிருங்க, மந்திரி ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
அது கன்ஃபார்ம் தான்.
ஏன்னா இப்போல்லாம் வந்து எந்த மாதிரி போகணும்னு தெரில. முன்னெல்லாம் மந்திரிகளுக்கு வந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா கேட்பாங்க, கொடுத்தா வேலை நடந்துடும். இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. நிறைய பேர் வேலைக்காக பணம் கொடுத்துப்புட்டு, முன்னால ஒரு காலத்தில் வேலைக்காக பணம் கொடுப்பாங்க மக்கள், லஞ்சம் கொடுப்பாங்க, வாங்குவாங்க, வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. வேலை தான் சொல்லிட்டு பணத்தையும் வாங்கிவிட்டு வேலையும் கொடுக்குறதில்ல, பணத்தை திருப்பி கொடுக்குறதில்ல. நிறைய கேஸ் போயிட்டுருக்கு, போய்கிட்டு இருக்குல்ல. அப்போது ஒரு மந்திரிகிட்ட லஞ்சம் கொடுக்குறதே தப்பாக இருந்துச்சு. இப்போ நம்பி கொடுக்குறது தப்பாக இருக்குது. ஓகே, லஞ்சம் கொடுத்தது தப்பு, இப்போ நம்பி கொடுக்குறது அதோட தப்பாக இருக்குது. எதை நம்புறது? பவரில் இருக்காங்க, மேலே இருக்காங்க, மந்திரி இருக்காங்க, காசு கொடுத்தா காரியம் ஆகும்னு நினைக்கிறோம். வாங்குறீங்க, வாங்கி வேலை வாங்கி கொடுக்க முடியலையா, காசை திருப்பி கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வாய்க்கரிசி ஆயிரும். ஏழைகளை வயிற்றுல அடித்து வாங்குற காசு எல்லாமே உங்களுக்கு வாய்க்கரிசி தான். 2 மினிஸ்டர் மேலே இது போயிட்டுருக்கு. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு வாங்கி கொடுக்கல. இந்த நேரத்தில் நான் சொன்னேன், விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்கள் சில ரொம்ப தெரியாவது லஞ்சம் வாங்காதீங்க. அப்படி வாங்கினாலும் எதுக்காக வாங்குனீங்களோ அதை நிறைவேற்றிருங்க. இதுதான் சரி சார். ஆமாம் சரவணன் சார் தான் கொஞ்சம்
இது வந்து மிக பிரமாதமாக காமிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் டேரக்டர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தளபதியோட ரசிகர்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாமே விஜய்னாவே வெற்றி தான். அந்த வெற்றி வந்து இந்த பொண்ணு படத்துக்கு அமையுன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.